Hi friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன விலாக்னா, இது வந்து Saturday அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் pooja வந்து போட்டாச்சு பெருமாளுக்கு. மூணாவது சனிக்கிழமை தான் ஹஸ்பண்ட் வந்து போட சொல்லியிருந்தாங்க. நான் தான் வந்து பார்த்திங்கன்னா ஹஸ்பண்டுக்கு செகண்ட் Saturday ஃபோர்த் Saturday தான் லீவ் இருக்கும். தேர்ட் Saturday வந்து பார்த்திங்கன்னா ஆஃபீஸ் இருக்கும். அன்றைக்கி காலையில் எழுஞ்சி ரொம்ப அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக சமைக்க முடியாதுன்றதுனால சரி இப்போ வந்து pooja கும் போட்டுடலாம் ரெண்டாவது சனிக்கிழமை, அப்புறமா கூட மூணாவது சனிக்கிழமை நாலாவது சனிக்கிழமையும் வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளாக எதனா சமைச்சு வந்து சாமி கும்பிட்டுக்கலான்னு சொல்லிட்டு செஞ்சுருந்தேன். எங்கள் வீட்டில் எப்போவுமே இந்த வடை பாயசம் சாம்பார் சாதம்லாம் செஞ்சு தான் வச்சு படித்து பழக்கம். ஆனால் நான் தான் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு டைம் இந்த வெரைட்டி ரைஸ் வந்து பண்ணியிருந்தேன். புளி சாதம், தயிர் சாதம், லெமன் சாதம். அப்புறம் பெருமாளுக்கு முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா பெருமாள் சாமிக்கு இந்த தழுகை போடுறதுனாவே சக்கரை பொங்கல் இருக்கணும். அவன் கூடவே சக்கரை பொங்கல் பண்ணி பண்ணியாச்சு. எனக்கு போன வருஷம் தான் தெரியும் பெருமாள் சாமிக்கு வந்து உளுந்த வடை தான் படைக்கணும்னு சொல்லிட்டு. அதுலேருந்து நான் எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமை தழுக போகிறதுனா உளுந்த வடை தான் வந்து ரெடி பண்ணிடுறது. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா எல்லா வேலையுமே முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி காலையிலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழு மணிக்கு மேலே தான் வந்து எழுந்திருந்தேன். எழுந்திருக்கும் போதே டைம் ஆகிடுச்சோ, அது மூணாவது சனிக்கிழமை கும்பிட்டுக்கலாமா அப்படின்ற பிளான்லேயே தான் வந்து எழுந்திருந்தேன். அப்புறம் பார்த்தா டைம் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக ஒன்றும் ஆகலை. தம்பி பாப்பா எல்லாம் தூங்கிட்டு தான் இருந்தாங்க. சரி அப்படியே நானே கொஞ்சம் கொஞ்சமாக மெது மெதுவாக வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். ஒரு பன்னெண்டரை கிட்டலாம் எல்லாமே ஃபினிஷிங் பண்ணிவிட்டு சாமியுமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து கும்பிட ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். இந்த பெருமாள் சாமி அப்பா இருக்காங்கல்ல, அவங்க கீழே இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடு நாங்கள் வாங்கும் போது எங்களுக்கு இந்த வீட்டோட ஓனர், ஹவுஸ் ஓனர் இருக்காங்கல்ல, அவங்க வந்து கிஃப்ட் பண்ணியிருந்தது. ரொம்ப அழகாக இருப்பார். நான் எப்போவுமே இந்த சனிக்கிழமை தழுக போகிறதுனாவே கீழே எடுத்து வச்சு அழகாக வந்து சாமி கும்பிடுவேன். பார்க்கும்போது அழகாக இருக்கும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா துளசி வந்து நம்ம வீட்டு மாடியிலே இருக்குது. அது கொஞ்சமாக பறிச்சுட்டு பூ வந்து கட்டி போட்டுட்டேன். நான் துளசிலாம் வந்து பார்த்திங்கன்னா கடையிலலாம் வாங்க மாட்டேன். அப்புறம் முக்கியமாக வந்து பெருமாள் சாமிக்கு தழுகு போடும்போது இந்த வந்து துளசி தீர்த்தம் இருக்கணும். அதையுமே ரெடி பண்ணி வச்சுட்டு எல்லாமே ரெடியாக இருக்குது. அப்புறமா வாழை இலை போட்டு சாப்பாடு போட்டு சாமி கும்பிட்ற வேலை தான் இருந்தது. சரி மாமியார்கிட்ட சொல்லணும், அவங்க வருவாங்கன்னு வெயிட் பண்ணோம். அப்புறம் பார்த்தா அவங்க வர மாதிரி இல்லை. அப்புறமா அந்த இடத்த வந்து இலை போடுற இடத்த க்ளீன் பண்ணிவிட்டு அப்படியே சாப்ப சாப்பாடை வந்து போட ஆரம்பிச்சிட்டேன். பாப்பா வந்து நான் எப்போ வந்து இந்த பிரசாதம்லாம் எடுத்து கீழே வச்சேனோ அதுலேருந்து பாயசம் கேட்க ஸ்டார்ட் பண்ணிட்டா. அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் அம்மா பாயசம் பாயசம் சொல்லிகிட்டே இருந்தேன். சரி சாமி கும்பிட்டு ஒரே கொடுத்துடலான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணிகிட்டே இருந்தேன். அவகிட்ட சொல்லிவிட்டு அப்புறமா கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் கூட சொன்னாங்க, பா குழந்தை தானே குடுடி அப்படின்னு சொல்லிட்டு. சரி சாமி தானே கும்பிட போகிறோம், அப்புறமா கும் கொடுத்துக்கலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்டே இருந்தேன். சுண்டல் கூட வந்து பார்த்திங்கன்னா வேக வச்சுருந்தேன். எக்ஸ்ட்ரா வந்து பார்த்திங்கன்னா ரைஸு ரசமும் கூட வச்சுருந்தேன். ஏன்னா தம்பி இப்போ ஒரு சில டைமில் சாப்பிட மாட்டாங்க இந்த வெரைட்டி ரைஸு. ரொம்ப பிடிக்கும் தான் புளி சாதம் லெமன் சாதம்லாம், இருந்தாலும் சாப்பிட மாட்டாங்களோ அப்படின்ற ஒரு பயத்தில் ரெண்டு பேருக்கு கோல்டாக இருக்காங்க. அதனால கொஞ்சம் தனியாக வந்து வச்சுருந்தேன் ரசம் மட்டும். மற்றபடி வேறு எதுவும் பண்ணலை. அப்பளம் பொரித்து அப்புறம் வடை, உளுந்து வடை. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா தலைகைக்கு ஃபஸ்ட் டைம் தான் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வெரைட்டி ரைஸ் வந்து பண்ணியிருக்கேன். ஏன்னா பெருமாள் சாமிக்கு வெரைட்டி ரைஸ் தான் வச்சு சாமி படைக்கிறதா நான் வந்து கேள்விப்பட்டிருந்தேன். நிறைய வீடியோவிலுமே பார்த்துருக்கேன், இந்த மாதிரி வெரைட்டி ரைஸ் தான் வச்சு சாமி கும்பிட்டாங்க. அதனால் சரி நம்மளை வந்து இந்த மாதிரியே பண்ணலான்ட்டு இந்த வருஷம் ஃபஸ்ட்டு டைம் இவ்வளோ வெரைட்டி பண்ணியிருக்கேன். எப்போவுமே சோம்பேறித்தனத்தில் நான் ஒரு சாம்பார், ரசம், பொரியல், வடை, அப்பளம், பாயாசம் இதுதான் ரெடி பண்ணுவேன். இந்த டைம் தான் வந்து பார்த்திங்கன்னா லிஸ்ட் கொஞ்சம் பெருசாக ரெடி பண்ணியிருந்தேன். பெருமாள் அப்போ நெக்ஸ்ட் டைம் நம்மளை நல்லா வச்சாருன்னா இன்னும் நிறைய செய்யலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டே அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்ச உடனே தம்பியோட ஃபேவரட் அப்பளம், அப்புறமா வந்து எல்லோரும் கும்பலாக உட்காந்து சாப்பிட்டோம்.